Hili's TNPSC பொதுத்தமிழ் Quiz. 10ஆம் வகுப்பு பாகம் 1, இயல் 1, 2, 3. கேள்வி 1. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே என்ற பாடலில் தென்னன் என குறிப்பிடப்படும் அரசர். Options: A Cheran, B Cholan, C Pandian, D Pallavan. சரியான பதில் சி பாண்டியன். கேள்வி 2. சாகும்போதும் தமிழ் படித்துச் சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர். Options: A Perunchithiranar, B க சச்சிதானந்தன், சி இளங்குமரனார், டி கவிமணி. சரியான பதில் பி க சச்சிதானந்தன். கேள்வி 3. சின்ன குழந்தையின் சிரிப்புமானவள், பழுத்த நரையின் பட்டறிவுமானவள் என்று தமிழ்த்தாயை புகழ்ந்து பாடியவர். Options: A Perunchithiranar, B Bharathiyar, C Ilangumaranar, D Kavimani. சரியான பதில் ஏ பெருஞ்சித்திரனார். கேள்வி 4. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று பாடியவர். Options: A Bharathiyar, B U Ve Sa, C Kambar, D Kavimani. சரியான பதில் ஏ பாரதியார். கேள்வி 5. கீழ்க்கண்டவற்றுள் எது பெருஞ்சித்திரனார் நாளிதழ் இல்லை? Options: A Thenmozhi, B Tamilchittu, C Tamilnilam, D Thenmozhi. சரியான பதில் டி தேன்மொழி. கேள்வி 6. உலகத்திலேயே மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? Options: A Malaysia, B Singapore, C Ilangai, D Myanmar. சரியான பதில் ஏ மலேசியா. கேள்வி 7. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. தாவரங்களின் அடிவகை. பட்டியல் 1 ஏ கழி, பி கோல், சி கழை, டி தாழ். பட்டியல் 2 1 நெல் மற்றும் கேழ்வரகின் அடி, 2 கரும்பின் அடி, 3 நெட்டி மற்றும் மிளகாய் செடியின் அடி, 4 மூங்கிலின் அடி. சரியான பதில் ஆப்ஷன் டி 2, 3, 4, 1 கழி, கரும்பின் அடி, கோல், நெட்டி மற்றும் மிளகாய் செடியின் அடி, கழை, மூங்கிலின் அடி, தாழ், நெல் மற்றும் கேழ்வரகின் அடி. கேள்வி 8. மொழிஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? Options: A Bharathiyar, B Perunchithiranar, C Ilangumaranar, D Devaneya Pavanar. சரியான பதில் டி தேவநேயப் பாவாணர்.
கேள்வி 9. தாவரங்களின் அடிப்பகுதியிலிருந்து கிளைத்துச் செல்லும் கிளைகளை சரியாக வரிசைப்படுத்துக. ஆப்ஷன்ஸ்: ஏ கவை, கொப்பு, கிளை, சினை, போத்து, குச்சி, இணுக்கு. பி கவை, கிளை, கொப்பு, சினை, போத்து, குச்சி, இணுக்கு. சி கிளை, கவை, சினை, போத்து, குச்சி, இணுக்கு, கொப்பு. டி குச்சி, இணுக்கு, கொப்பு, கிளை, கவை, சினை, போத்து. சரியான பதில் ஏ கவை, கொப்பு, கிளை, சினை, போத்து, குச்சி, இணுக்கு. அதாவது அடி மரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை கவை, கவையில் இருந்து பிரிவது கொம்பு அல்லது கொப்பு, கொம்பில் இருந்து பிரிவது கிளை, கிளையில் இருந்து பிரிவது சினை, சினையில் இருந்து பிரிவது போத்து, போத்தில் இருந்து பிரிவது குச்சி, குச்சியில் இருந்து பிரிவது இணுக்கு. கேள்வி 10. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. இலைப்பெயர் வகை. பட்டியல் 1 ஏ இலை, பி தோகை, சி சண்டு, டி சருகு. பட்டியல் 2 1 காய்ந்த இலை, 2 காய்ந்த தாளம் தோகையும், 3 புளி மற்றும் வேம்பின் இலை, 4 சோளம் மற்றும் கரும்பின் இலை. சரியான பதில் ஆப்ஷன் ஏ 3 4 2 1. இலை, புளி மற்றும் வேம்பின் இலை, தோகை, சோளம் மற்றும் கரும்பின் இலை, சண்டு, காய்ந்த தாளம் தோகையும், சருகு, காய்ந்த இலை. கேள்வி 11. ரா. இளங்குமரனார் பற்றிய சரியான கூற்றுகளைத் தேர்வு செய்க. 1. தமிழாசிரியர், நூலாக்கப் பணிகளை விரும்பிச் செய்தவர், சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார். 2. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்தவர். 3. தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கியவர். ஆப்ஷன்ஸ்: ஏ கூற்று 1, 2 மட்டும் சரி, பி கூற்று 1, 3 மட்டும் சரி, சி கூற்று 2, 3 மட்டும் சரி, டி அனைத்தும் சரி. சரியான பதில் டி அனைத்தும் சரி. கேள்வி 12. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. தாவரங்களின் குலைவகை. பட்டியல் 1 ஏ கொத்து, பி தாது, சி கதிர், டி குரல். பட்டியல் 2 1 கேழ்வரகு மற்றும் சோளம், 2 அவரை மற்றும் துவரை, 3 நெல் மற்றும் தினை, 4 வாழை.
சரியான பதில் ஆப்ஷன் சி 2, 4, 1, 3. கொத்து, அவரை மற்றும் துவரை, தாறு, வாழை, கதிர், கேழ்வரகு மற்றும் சோளம், குரல், நெல் மற்றும் தினை. கேள்வி 13. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய்த்தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர்? Options A Thiru Vi Ka, B Perunchithiranar, C Ra Ilangumaranar, D Devaneya Pavanar. சரியான பதில் சி ரா இளங்குமரனார். கேள்வி 14. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. பூவின் நிலைகள். பட்டியல் 1 ஏ அரும்பு, பி போது, சி மலர், டி வி இ செம்மல். பட்டியல் 2 1 பூ வாடின நிலை, 2 பூ விரியும் நிலை, 3 பூவின் தோற்ற நிலை, 4 பூவின் மலர்ந்த நிலை, 5 பூ கீழே விழுந்த நிலை. சரியான பதில் சி 3, 2, 4, 5, 1. அரும்பு பூவின் தோற்ற நிலை, போது பூ விரியும் நிலை, மலர் பூவின் மலர்ந்த நிலை, வி பூ கீழே விழுந்த நிலை, செம்மல் பூ வாடின நிலை. கேள்வி 15. திருவிக போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலைக் கொண்டவர் யார்? Options A Bharathiyar, B U Ve Sa, C Ra Ilangumaranar, D Kavimani. சரியான பதில் சி ரா இளங்குமரனார். கேள்வி 16. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. கொழுந்து வகை. பட்டியல் 1 ஏ துளிர், பி முறி, சி குருத்து, டி கொழுந்தாடை. பட்டியல் 2 1 கரும்பின் நுனிப்பகுதி, 2 சோளம், கரும்பு, 3 நெல், புல், 4 புளி, வேம்பு. சரியான பதில் ஏ 3, 4, 2, 1. துளிர், நெல், புல், முறி, புளி, வேம்பு, குருத்து, சோளம், கரும்பு, கொழுந்தாடை, கரும்பின் நுனிப்பகுதி. கேள்வி 17. தமிழ்ச் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர், செந்தமிழ்ச் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? Options A Bharathiyar, B Perunchithiranar, C Ilangumaranar, D Devaneya Pavanar. சரியான பதில் டி தேவநேயப்பாவாணர். கேள்வி 18. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. கெட்டுப்போன காய்கனி வகை. பட்டியல் 1 ஏ சோம்பல், பி சிவியல், சி வெம்பல், டி அழியல். பட்டியல் 2 1 குளுகுளுத்த பழம், 2 நுனியில் சுருங்கிய காய், 3 சுருங்கிய பழம், 4 சூட்டினால் பழுத்த பிஞ்சு.
சரியான பதில் பி 2, 3, 4, 1. சோம்பல் நுனியில் சுருங்கிய காய், சிவியல் சுருங்கிய பழம், வெம்பல் சூட்டினால் பழுத்த பிஞ்சு, அழியல் குழுகுழுத்த பழம். கேள்வி 19. தமிழ் வழித் திருமணங்களை நடத்தியவர் யார்? Options A Thiru Vi Ka, B U Ve Sa, C Ra Ilangumaranar, D Kavimani. சரியான பதில் சி ரா இளங்குமரனார். கேள்வி 20. சொண்டு என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன்ஸ் ஏ சுருங்கிய பழம், பி பதராய் போன மிளகாய், சி இலை, டி விறகு. சரியான பதில் பி பதராய் போன மிளகாய். கேள்வி 21. கொம்மை என்ற சொல்லின் பொருள் யாது? ஆப்ஷன்ஸ் ஏ வரகு கேழ்வரகு ஆகியவற்றின் உமி, பி தேங்காய், சி சுரையின் ஓடு, டி தானியம். சரியான பதில் ஏ வரகு கேழ்வரகு ஆகியவற்றின் உமி. கேள்வி 22. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. தாவரங்களின் இளநிலை. பட்டியல் 1 ஏ நாற்று, பி கன்று, சி பிள்ளை, டி மடலி அல்லது வடலி. பட்டியல் 2 1 தென்னை, 2 பனை, 3 நெல் மற்றும் கத்தரி, 4 மாப்புளி வாழை. சரியான பதில் சி 3 4 1 2 நாற்று, நெல் மற்றும் கத்தரி, கன்று, மா, புளி, வாழை, பிள்ளை, தென்னை, மடலி அல்லது வடலி, பனை. கேள்வி 23. காலக்கடிதம் என்ற நூல் எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன்ஸ் ஏ கண்ணதாசன் கவிதைகள், பி சலங்கை ஒலி, சி இனிக்கும் நினைவுகள், டி கடற்கூத்து. சரியான பதில் ஏ கண்ணதாசன் கவிதைகள். கேள்வி 24. செல்வர் தங் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன் என்று கூறியவர் யார்? Options A Kannadasan, B Jayakanthan, C Vanidasan, D Kavimani. சரியான பதில் ஏ கண்ணதாசன். கேள்வி 25. கண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினம் எது? ஏ சலங்கை ஒலி, பி சேரமான் காதலி, சி பாதம், டி எச்சில் இரவு. சரியான பதில் பி சேரமான் காதலி.
கேள்வி 26. தனது திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர்? Options: A. Kannadasan, B. Jayakanthan, C. Vanidasan, D. Kavimani. சரியான பதில் ஏ. கண்ணதாசன். கேள்வி 27. நதியின் பிழையென்று நறும்புனலின்மை அற்றே பதியின் பிழையென்று பயந்து நமை புரந்தாள். மதியின் பிழையென்று மகன் பிழையென்று மைந்த விதியின் பிழை நீ இதற்கென்னை வெகுண்டதென்றான் என்று கூறியவர் யார்? Options: A. Kannadasan, B. Kambar, C. Vanidasan, D. Kavimani. சரியான பதில் பி. கம்பர். கேள்வி 28. கண்ணதாசன் பற்றிய சரியான கூற்றுகளைக் கவனி. 1. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா ஆகும். 2. இவர் சிவகங்கை மாவட்டத்தின் சிற்றூரான சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர். 3. இவர் தமிழ்நாடு அரசின் அரசவைக் கவிஞராகவும் திகழ்ந்தார். ஆப்ஷன்ஸ்: ஏ. கூற்று 1, 2 மட்டும் சரி. பி. கூற்று 1, 3 மட்டும் சரி. சி. கூற்று 2, 3 மட்டும் சரி. டி. அனைத்தும் சரி. சரியான பதில் டி. அனைத்தும் சரி. கேள்வி 29. புயலிலே ஒரு தோணி என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன்ஸ்: ஏ. ப. Singaram, B. Ki. Rajanarayanan, C. Abdul Rahman, D. கு. அழகிரிசாமி. சரியான பதில் ஏ. ப. சிங்காரம். கேள்வி 30. மாற்றம் எனது மானிட தத்துவம் என்பது யார் கூற்று? Options: A. Kannadasan, B. Kambar, C. Vanidasan, D. Kavimani. சரியான பதில் ஏ. கண்ணதாசன். நீங்கள் எத்தனை சரியான பதில் சொன்னீர்கள்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான வினா விடைகளுக்காக ஹிலீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் பார்ட் 2இல்.